ஆணையிரங்கள் அணையில் படகு கவிழ்ந்து காணாமல் போன வடமாநில தொழிலாளியின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. மதியம் அணையின் ஒரு பகுதியில் உடல் மிதந்து வந்த நிலையில் உடலை கண்டுபிடித்தனர். சாந்தமாரி காவலர்கள் மேல் நடவடிக்கைகள் எடுத்தனர். திங்கட்கிழமை மாலை நான்கு மணிக்கு தான் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சந்தீப் சிங் ராம் படகு கவிழ்ந்து காணாமல் போனது. ஆணையிரங்கள் அணையில் படகு கவிழ்ந்து காணாமல் போன வடமாநில தொழிலாளியை கண்டுபிடிப்பதற்கான தேடுதல் ஐந்தாம் நாள் தொடர்ந்த நிலையில்தான் உடல் அணையில் மிதந்ததை கண்டுள்ளனர். திங்கட்கிழமை மாலை நான்கு மணிக்கு மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சந்தீப் சிங் ராம் படகு கவிழ்ந்து அணையில் மூழ்கினார். இவருடன் படகிலிருந்த நான்கு வடமாநில தொழிலாளிகளும் படகின் உரிமையாளரும் நீந்தி தப்பித்தனர். அணையின் மறுக்கரையில் உள்ள பச்சை மரத்தில் ஏலத்தோட்டத்தில் வேலை செய்து திரும்பி வரும் வழியில் இவர்கள் பயணம் செய்த படகு பலத்த காற்றில் கவிழ்ந்தது. உடனடியாக பொதுமக்களும் தொடர்ந்து மூணாறிலிருந்துள்ள தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் தேடுதல் நடத்திய போதும் சந்தீப் சிங் ராமை காண முடியவில்லை. தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக தேடுதல் நடத்தப்பட்டு வந்தது. இதைத் தொடர்ந்து ஐந்தாம் தினமான வெள்ளிக்கிழமையும் தேடுதல் நடத்தப்பட்டது. இதற்கிடையில் தான் உடல் அணையில் மிதந்ததை கண்டுள்ளனர். தொடர்ந்து கரைக்கு கொண்டு வந்து இன்கொஸ்ட் நடவடிக்கைகளுக்கு பின்பு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு மாற்றியுள்ளனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.